Dharisanam Digital நேயர்களுக்கு திருப்புல்லானி Jayanthi Rangarajan இன் அன்பு வணக்கங்கள். பூதம் சரஷ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ராம் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். Pullum Silambina Kaan புள்ளரையன் Kovil வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்ட முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த திருப்பாவை ஆறாவது பாசுரம். முதல் ஐந்து பாசுரங்களை அவதாரிகையாக களை கட்டுகிறாள் ஆண்டாள். ஆறாவது பாசுரம் முதற்கொண்டு பதினைந்தாவது பாசுரம் வரை ஐந்து பெண் பிள்ளைகளை எழுப்புவதாக அமைத்திருக்கிறாள். ஐந்து லட்சம் குடிப்பெண்களும் சேர்ந்து நோன்பு நூற்கிறார்கள். அதில் பத்து பெண்கள் மட்டும் வரவில்லை. அவர்களை எழுப்புகிறாள். அவர்களோ பொழுது விடிந்ததற்கான அடையாளம் என்ன என்று கேட்க, பொழுது விடிந்ததற்கான அடையாளங்களை சொல்லி அவர்களையும் அழைத்து கொண்டு நோன்பு நூற்கச் செல்கிறாள் ஆண்டாள். Pullum Silambina Kaan. முதலாக இந்த ஆறாவது பாசுரத்தில் அந்த இல்லத்தின் பெண்ணை போய் எழுப்புகிறாள். அம்மா, நோன்பு நூற்க வரேன்னு சொன்ன இல்லையா, நாங்கெல்லாம் நோன்பு நூற்க கிளம்பிட்டோம், சீக்கிரம் வா, எல்லாரும் போயின்னு இருக்கா, அவளெல்லாம் உன்னையும் சேர்த்து அழைச்சிட்டு தான் போகணும்னு சொல்லி நிக்க வச்சிருக்கேன், எழுந்து வா அப்படின்னு சொல்ல, உள்ள இருக்கவ என்னடி ராத்திரி தானே நம்ம எல்லாம் பேசின்னு இருந்தோம், எத்தனை மணிக்கு வரணும் என்னன்னு நோன்பு நூக்கிறத பத்தி எல்லாம் பேசின்னு இருந்தோம் இல்லையா, இப்ப வந்து எழுப்பினா என்ன அர்த்தம், பொழுது விடியட்டும், பாதராத்திரிக்கு வந்து கதவை தட்டுறீங்களே என்று சொல்ல, இல்லம்மா பொழுது புலர்ந்து விட்டது என்று சொல்கிறாள் வெளியே இருந்து ஆண்டாள். பொழுது புலர்ந்து விட்டதா? என்ன உங்காத்துல பொழுது புலர்ந்ததா? பொழுது புலர்ந்ததற்கான அடையாளங்கள் என்ன என்று கேட்க, Pullum Silambina Kaan, பட்சிகள்லாம் சத்தமிடுறது பத்தியா, அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? காலங்கார்த்தால ஆண் பட்சிகள் எல்லாம் குழந்தைகளுக்கு இரை தேடுவதற்காக, தனது குஞ்சுகளுக்கும் பெண் பறவைகளுக்கும் இரை தேடுவதற்காக சத்தமிட்டு கொண்டே இருக்கிறதே, அது உனக்கு கேட்கவில்லையா? Pullum Silambina Kaan, இங்க பாரு, அந்த பறவைகள் எல்லாம் ஒலியை எழுப்புகின்றது. அது மட்டும் இல்ல, புள்ளரையன் கோவில். புள்ளரையன் என்று சொன்னால் கருடனை சொல்லக்கூடியது. கருடன் இருக்கக்கூடியதான கோவில் எது? விஷ்ணு வாசம் செய்யக்கூடியதான கோவில். ஆக அந்த மகாவிஷ்ணு கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த மகாவிஷ்ணு கோவிலுக்கு போறவா எல்லாரும் தன் கையில் இருக்கக்கூடியதான அந்த சங்கநாதத்தின் ஒலியை எழுப்பிக் கொண்டே செல்கின்றார்களே, அது உனக்கு கேட்கவில்லையா பிள்ளாய் எழுந்திராய், நீ சின்ன பெண்டி, எழுந்துக்கோ, நம்ம போகணும் இல்லையா நோன்பு நூற்கிறதுக்காக என்று சொல்ல உள்ள இருக்கவ எழுந்து வரலையாம். சரி சரி, கிருஷ்ணனுக்கு ஆபத்து என்று சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய பெண் எழுந்து வருவாளோ என்பதற்காக பேய் முளை நஞ்சுண்டு, சீக்கிரம் எழுந்து வாடி, கிருஷ்ணனை யாரோ ஒருத்தி ராட்சசி அவளோட ஸ்தனத்திலிருந்து பாலை அருந்த வைத்து கிருஷ்ணனை கொல்வதற்காக வர காத்துருக்காளாம், அவ வந்துட போறா, கிருஷ்ணன் அவ வந்து கொல்றதுக்கு முன்னாடி நம்ம போய் அவளிடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அழைக்கிறாளாம். யார் காதலடி பூ சுத்துற, அதுதான் கிருஷ்ணனை அவளை அவளை கிருஷ்ணன் அவளோட ஸ்தனத்திலிருந்து பாலை அருந்துவது போல் அவள் உயிரை குடித்து அவளுக்கு மோட்சம் கொடுத்து விட்டானே என்று சொல்ல, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி அப்படின்னு. சரிம்மா அவ போயிட்டா. சகடாசுரன் என்று சொல்லக்கூடியதான ஒரு அசுரன். யசோதை என்ன பண்றாளாம், கிருஷ்ணனை மாட்டு வண்டிக்கு கீழே விட்டுட்டு வேலையை பார்ப்பதற்காக, தோட்டத்து வேலையை பார்ப்பதற்காக சென்றிருக்கிறாள். அந்த மாட்டு வண்டியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம் ரூபத்தில் ஒரு அசுரன் வந்து அந்த குழந்தை கிருஷ்ணனை அழிப்பதற்காக வரான் அப்படின்னு சொல்ல, அடிப்போடி இவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளுமே உள்ள இருக்க பொண்ணு சொல்றாளாம், அடிப்போடி ஒரே உத உதச்சி அவனையும் மோட்சத்துக்கு அனுப்பிட்டானே கிருஷ்ணன் அப்படின்னு சொல்ல, அம்மா வெள்ளத்தரவினில் அமர்ந்த துயில் அமர்ந்த வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை, வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்து அப்படின்னு சொன்னா திருப்பாற்கடல்ல சயனிச்சுருக்க கூடியதான வித்து, ஆரம்பம், எல்லோருக்குமே ஆரம்பமாக இருக்கக்கூடிய தந்தையாக இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுவை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் தங்களோட உள்ளத்துல பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடியதான முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம், அந்த பகவான் கோவிலை நோக்கி ஹரி என்ற பேரரவம். அதாவது காலங்கார்த்தால நம்ம தூங்கி எழுந்த உடனே பார்க்க வேண்டிய பொருள் என்னன்றதை இதுல சொல்றா. நம்ம உள்ளங்கைய தேய்ச்சுண்டு இப்படி விரிச்சு ஸ்ரீஹரிஹி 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 ஸ்ரீஹரிஹின்னு ஒன்பது வாட்டி சொல்ல வேண்டும். அதுபோல் கண்ணாடி, தாமரை மலர், கன்யா பெண், கஜேந்திர மோட்சத்தை நினைத்து கொள்ள வேண்டும். இப்படியாக ஹரி ஹரி என்று நாமத்தை உச்சரித்து கொண்டே கோவிலை நோக்கி செல்கின்றார்கள். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அவர்களைப் போல நாமும் ஹரியுடைய உள்ளத்துக்குள் புக வேண்டும். புகுந்து அவனிடம் பறையை கேட்டு பெற வேண்டும் அல்லவா? அதனால் எழுந்து வா என்று சொல்ல உள்ளே இருக்க பெண்ணும் எழுந்து வர அவளையும் அழைத்து கொண்டு அடுத்த இல்லம் நோக்கி நகர்கிறாளாம். இந்த சேனலுடன் இணைந்திருங்கள் அன்பு நேயர்களே. அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்க இருப்பது திருப்புல்லானி Jayanthi Rangarajan. நன்றி, வணக்கம்.